திருவண்ணாமலையில் இடைநிலை ஆசிரியர்கள் நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வை எட்நூத்தி இரண்டு பேர் எழுதினர். தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மூலமாக இடைநிலை ஆசிரியர்கள் நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு நடைபெற்றது. இந்த தேர்வுக்காக எட்நூத்தி இருபத்தி ஆறு பேர் திருவண்ணாமலை மாவட்டத்தில் விண்ணப்பித்திருந்தனர். திருவண்ணாமலை நகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மற்றும் விடிஎஸ் ஜெயின் அரசு நிதியுதவி பெறும் மேல்நிலைப் பள்ளிகளில் இரண்டு மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தன. இங்கு நடைபெற்ற தேர்வில் எட்நூத்தி இரண்டு பேர் தேர்வு எழுதினர். எட்நூத்தி இருபத்தி ஆறு பேரில் இருபத்தி நான்கு பேர் தேர்வு எழுத வரவில்லை. திருவண்ணாமலை நகராட்சி மேல்நிலைப்பள்ளியில் நடைபெற்ற தேர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று ஆய்வு செய்தார். ஆய்வின் போது மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் கார்த்திகேயன், மாவட்ட கல்வி அலுவலர் காளிதாஸ் உள்ளிட்டவர்கள் உடன் இருந்தனர்.